சார், இந்த mudakku dhosam அப்படின்னு ஒன்று சொல்றாங்க சார். mudakku dhosam அப்படின்னா வார்த்தையே புதுசா இருக்கு. ஏன்னா வந்து தோஷம் அப்படின்றது நமக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தா கூட இந்த mudakku dhosam அப்படின்னா என்ன?
ஆ. இப்போ பாருங்க, ஒருத்தர் தொழில் செய்கிறாரு, 4 வருஷம் நல்லா செய்கிறாரு, 5வது வருஷம் தொழில் முடங்கிருச்சுங்கிறாரு. அப்போ அவர் ஜாதகத்திலே எங்கேயோ ஒரு முடக்கு தோசை இருக்குது. லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர்னால இயங்கவே முடியாது. ஒரு வீடு கட்ட முடியல, நான் வாடகைக்கு தான் குடியிருக்கேன், என்னால் எதையுமே இயங்க முடியல, இதனால் நான் எவ்வளவோ மன உளைச்சல் ஆகியிருக்கேன், கடன் வாங்கி என்னால் கட்ட முடியல, நான் தொழில் செஞ்சு அவமானம் ஆகிட்டேன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன், இப்படியெல்லாம் இந்த முடக்கு தோஷம் அவர் அறியாமையே செய்யுங்க. அப்படி ஒரு வேளை கல்யாணமாகி குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பிறந்த குழந்தையை அதை ஒரு அசுர வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கு திறமை வேணும். இத்தனைக்கும் உங்களுடைய ஜாதகம் முடக்கு தோஷம் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருமே. இன்னும் சொல்லப்போனால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு குலதெய்வமே இன்மையிலும் நன்மை தருவார் சிவன் கோயில் தான். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் யாரெல்லாம் என்னென்ன பாவ சாபங்கள் பண்ணியிருக்காங்களோ வாழ்க்கையில் ஒரு முறை இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்து அவங்க ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோசை நிவர்த்தி ஆகுது. அப்போ யாருக்கெல்லாம் இட பிரச்சனை இருக்குதோ அவங்க அங்கே போயிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு ஜோதிட ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் டாக்டர் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. வணக்கங்கம்மா.
சார், நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து வித்தியாசமான வார்த்தைகள், ஏன்னா நாங்கள் வந்து இது வரைக்கும் கேட்காத ஒரு வார்த்தைகளெல்லாம் சொல்லி இதை பற்றி சார்கிட்ட கேளுங்க, இதை பற்றி சார்கிட்ட கேளுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க சார். அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் இதுக்கு முன்னாடி பதிவுகளில் நம்ம மாந்தி பற்றி பேசியிருந்தோம், பிரேத தோஷம் பற்றி பேசியிருந்தோம்.
ம். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
அந்த வகையில் வந்துட்டு சார், இந்த mudakku dhosam அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க சார். mudakku dhosam அப்படின்னா வார்த்தையே புதுசாக இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா வந்து தோஷம் அப்படின்றது நமக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்தால் கூட இந்த mudakku dhosam அப்படின்னா என்ன, இந்த mudakku dhosam எப்படி வரும் ஒரு ஜாதகத்தில், அதை பற்றி சொல்லுங்க சார்.
ஆ. ம். ம். கண்டிப்பாங்கம்மா. கண்டிப்பாங்கம்மா. அதாவது வந்து ஒரு முடக்கு தோஷம்னா அதை எப்படி ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது, அது என்ன காரணம்னு கேட்குறீங்க. ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷங்கிறத இந்த உலகத்துக்கு ரொம்ப காலமாக இந்த முடக்கு என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஒருத்தர் தொழில் செய்கிறாரு, 4 வருஷம் நல்லா செய்கிறாரு, 5வது வருஷம் தொழில் முடங்கிருச்சுங்கிறாரு. அப்போ அவர் ஜாதகத்திலே எங்கேயோ ஒரு முடக்கு தோசை இருக்குது. அவங்க நல்லா கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் டைவர்ஸுக்கு போயிடுறாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தில் வாழ்க்கை எங்கேயோ முடக்கு தோஷமாயிருக்கு.
ம்.
நல்லா உடம்பு சீர்திருத்தமாக ஓடுது. எனக்கு திடீர்னு இந்த ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஆயிடுச்சுங்க. நான் ஆஸ்பத்திரி போனேன், எனக்கு வலிக்குது, எனக்கு இருந்துச்சு. அப்போ எங்கேயோ ஒரு பக்கம் முடக்கு லாக் ஆயிடுச்சு. அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு நம்மளுக்கு எப்படி இந்த முடக்கு தோஷம்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துடைய ஜாதகத்துலேயுமே முடக்கு தோஷங்கிறது ஒரு பக்கம் இருக்குங்க, எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் 12 ராசியில் ஒவ்வொருத்தருக்கும் மாறி மாறி வரும். இப்போ முடக்கு தோஷங்கிறது மாறி மாறி வரும். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லக்கணம்ங்கிறது நீங்கள் ஏதாவது ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்களம்மா?
ஆமாம் சார்.
நான் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பேன், நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, ஐயா ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த லக்கணத்துக்குள்ளே எப்படி மாந்தி தோஷத்தை பற்றி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி லக்கணமே முடங்கிருச்சுன்னா அந்த முடக்கு ஜாதகரை முதல் முடக்கிருங்க.
ம். ம்.
ஜாதகரவே முடங்கிரும்,
இப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடக்கு தோஷன்றது அந்த ஜாதகரையும் முடக்கி போடுற ஒரு விஷயம்.
ஜாதகரவே முடக்கிருங்க. இந்த ஒரு டிரான்ஸ்பாரத்துலேருந்து இவ்வளவு கரண்ட் வருதுங்கிறீங்க, டிரான்ஸ்பாரமே முடங்கிருச்சுன்னா உங்களுக்கு கரண்ட் வராதில்லைங்க.
ம்.
அது மாதிரி அந்த ஜாதகமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர்னால் இயங்கவே முடியாது.
ம். ம்.
அவர் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டில் அவர் பிறந்திருக்கலாம், ஒரு ராஜாவுடைய மகனாக இருக்கலாம், சாதாரண மகனாக இருக்கலாம், ஆனால் அவர்னால் அது இயங்க முடியாது.
ம்.
அந்த ஜாதகத்தில் அதுக்கு பேர் தான் mudakku dhosam என்று பொருள்.
ம்.
இந்த mudakku dhosam எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஜாதக கட்டத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த வீட்டிலேருந்து நம்ம தனுசு வரைக்கும் நம்ம மூளை வரைக்கும் எண்ணி வரணும். அந்த கணக்கு தான் அந்த முடக்கு தோஷத்தை கண்டுபிடிக்கிறது. அந்த கரெக்டாக அந்த நட்சத்திரத்துலேருந்து மூளை வரைக்கும் எண்ணி அதில் இருந்து முடக்க கண்டுபிடிச்சி அருக்கு ஜாதகத்தில் எந்த வீடு முடக்கு வருதோ அதுதான் mudakku dhosam.
ம்.
அது வந்து ஒரு கால்கேசன். இப்போ நம்ம ஜோதிடம் படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது இந்த விளக்கத்தை வரைபடம் போட்டு சொல்லித் தருவோம். அப்போ லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர் முடங்கிடுவார். அவர்னால செயலிழந்த மனிதர் மாதிரியே இருப்பார். எல்லா திறமையும் என்கிட்ட இருக்குதுங்க, ஆனால் என்னால் வந்து வாழ்க்கையில் ஒரு கார் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியல, நான் வாடகைக்கு தான் குடியிருக்கேன், என்னால் எதையுமே இயங்க முடியல, இதனால் நான் எவ்வளவோ மன உளைச்சல் ஆகியிருக்கேன், கடன் வாங்கி என்னால் கட்ட முடியல, நான் தொழில் செஞ்சு அவமானம் ஆகிட்டேன், வட்டிக்கு மேலே வட்டி கட்டுறேன், இப்படியெல்லாம் இந்த mudakku dhosam அவர் அறியாமையே செய்யுங்க.
ம்.
ஏன் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த வீடு முடக்கு எடுக்கிறோம்னா சந்திரன் என்ற நட்சத்திரத்துலேருந்து வரல இல்லைங்களா?
ம்.
சூரியன் என்ற நட்சத்திரத்துலேருந்து ஏன் வர அப்படின்னா, சூரியன்னா அப்பா, அப்பாவோட உயிர் கருவோய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தானே ஒரு குழந்தை பிறக்குது.
ம்.
அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரு. எப்படி கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரு.
கரு உருவாகும் போதே கர்மா வரும். ம்.
அப்போ அந்த கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருச்சுன்னா, இது 10 மாதம் ஒரு வயிற்றுல தாயோட கர்ப்பத்துக்குள்ள பாவப்பதிவு நல்லது கெட்டது எல்லாம் படைச்ச பகவான் எழுதி ஒரு கரெக்டாக வெளியில் வந்து இந்த லக்கணத்தில் தான் நீ பிறக்கணும், இந்த லக்கணத்தில் பிறந்து நீ இதையெல்லாம் அனுபவிக்கணும் முதல்ல ஃபிக்ஸட் பண்ணித்தான் அந்த குழந்தையே வெளியே வருதுங்க. இதுக்கு பேர் தான்.
ம்.
அப்போ அந்த குழந்தை வந்து ஒரு லக்கணத்தில் பிறக்குது. அது எந்த லக்கணத்தில் பிறக்குதோ அந்த வீடே முடங்கிருச்சுன்னா குழந்தையிலேருந்தே அந்த ஜாதகர் முடங்கிட்டாருங்க.
பிறக்கும்போதே முடக்கு தோஷம் வந்துருச்சுன்னா அவருக்கு அறியாத வயசில் சின்ன குழந்தையில அதுக்கு பால் வேணும், 5 வயசில் அதுக்கு சோறு வேணும், 10 வயசில் அதுக்கு தீனி வேணும், 25 வயசில் அது வாழ்க்கை பற்றி அது என்னன்னு தெரிஞ்சு நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு அது கேட்கும்போது ஏன் எனக்கு வந்து எல்லா திறமையும் முடங்குது? நான் படிப்பில் சைன் ஆகலாம்னு நினச்சேன், என்னால் படிக்க முடியல. நான் ஒரு ஃபோர்ட்ஸ், நான் ஒரு வேகமாக நான் ஒரு ஓட்டப்பந்தயம் எடுத்து என்னால் தோத்துட்டேன். இப்படி மனக்கவலையோடு வாழ்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
அந்த கவலைக்கெல்லாம் ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னா அவருடைய ஜாதகம் செயல் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா தான் செய்கிற மாதிரி தெரியும். அவருடைய செயல் ஒன்று ஒன்று இழந்துட்டுருப்பார். ஆனால் அது தெரியவே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்பேற்பட்ட தோஷத்துக்கு பேர் தான் அது முடக்கு தோஷங்க. இது ஒரு மனிதனை மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணும்.
ம்.
அப்போ இந்த முடக்கு தோஷத்துக்குன்னு ஒரு பரிகாரம் வேணும் இல்லைங்களா?
ஆமா சார். கண்டிப்பா. ஏன்னா வந்து முடக்கு தோஷம் அப்படிங்கிறது வந்து இத்தன பிரச்சனைகள குடுக்கும் அப்படின்றப்போ, அதுக்கு தீர்வும் வந்து கண்டிப்பா நீங்க சொல்லணும் சார் எங்களுக்கு.
ஆமாங்கம்மா. முடக்கு தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு இவ்வளோ பெரிய கர்மா.
ம்.
ஒரு ஜாதகத்தில் நீங்கள் வாழ்க்கையில் 25 வயசுக்கு மேலே ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ்ந்து ஒரு குழந்தை பெக்கலாம்னு நினைக்கிறக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு தனித்திறமை வரணும். அந்த தனித்திறமையை முடங்கிருச்சுன்னா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எப்படி சந்தோஷமாக வாழுவாங்க இல்லைங்களா?
முடியாதுல்ல.
அப்போ நம்ம குடும்பத்துக்குள்ளே நம்மளுடைய பாரம்பரிய வம்சத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு திறமை வேணும். உங்களுடைய அப்பா அம்மா உங்களை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்கு திறமை வேணும். கட்டின மனைவி எங்கேயோ இருந்து வந்த மனைவியை நம்மக்கிட்ட கட்டி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு முன்னர் சாப்பாடு கொடுத்து ஒரு பெரிய லெவலில் வர வைக்கணும். அப்படி ஒரு வேளை கல்யாணமாகி குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பிறந்த குழந்தையை அதை ஒரு அசுர வளர்ச்சி கொண்டு போகிறதுக்கு திறமை வேணும். இத்தனைக்கும் உங்களுடைய ஜாதகம் முடக்கு தோஷமாயிருச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருமே.
ம்.
கரெக்டு தானுங்கம்மா?
கரெக்ட்டு தான் சார்.
அப்பேற்பட்ட முடக்கு தோஷம்தான். அதுக்கு ஒரு அற்புதமான கோவில் இருக்குதுங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிடும்.
ம்.
அந்த கோயில் உங்களுக்கு நான் பேரோடு சொல்லிடுறேன். ஏன்னா மக்களுக்கு இந்த மக்கள் வந்து எல்லாத்துக்கிட்டே போயிடலாங்க, கடைசியில் கடவுள் தான் சரி பண்ணுவார்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
என்னங்கம்மா?
ம். கண்டிப்பா சார்.
என்னை எந்த அளவுக்கு வேணால் யார் வேணாலும் எல்லாரும் எதை வேணால் சொல்லிக்கலாம். நானே உன்னை காப்பாற்றிட முடியும்னு கூட சொல்லுவாங்க. அவங்க எத்தனை நாளைக்கு காப்பாற்றுவாங்கன்னு தெரியல. ஆனால் கடவுள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கடவுள்கிட்ட நம்ம பிரச்சனை கொண்டு போனால் தான் அவர் என்னன்னு பார்த்தா சரி பண்ணுவார் இல்லைங்களா?
கண்டிப்பா.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கே அர்ச்சனை இல்லை.
<laughs> கரெக்ட்டு தான் சார்.
கரெக்டுங்களாம்மா? அப்போ அங்கே தான் போகணும். அப்போது மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் இன்மையிலும் நன்மை தருவார்.
ஆ.
என்னங்கம்மா?
நல்லாவே தெரியும் சார்.
ஆமாம்.
ம்.
இந்த கோவில் நான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலில் போய் எத்தனையோ மக்களுக்கு வழிகாமிச்சு எத்தனையோ அந்த கோவிலில் போய் மோட்ச விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு வாங்க, உங்களுக்கு முடக்கு தோசை நிவர்த்தி ஆகுன்னு சொன்னேன்.
ம்.
இன்றைக்கி அந்த கோயிலில் மோட்ச விளக்கு ஏற்றுறதுக்கு நேரமே வந்து ஒரு 10 நிமிஷம் கூட மிச்சம் இல்லைங்கன்னு அவ்வளோ பேர் அந்த கோயிலுக்கு போகிறாங்க. நான் சொன்னது 7 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இன்மையிலும் நன்மை தருவார்.
ம்.
அந்த கோவில் பற்றி பார்த்தீங்கன்னா சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலில் சிவனே எப்படி இருப்பார்னா திரும்பி இருப்பார். இங்கேருந்து போன உடனே நீங்கள் ஆவுடைய அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் இருக்குங்கன்னு. ஏன் அப்படி இருக்காருன்னா அந்த மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலில் பாதாள லிங்கம் மாட்ட உள்ளுக்குள்ளே இருக்கார். அந்த லிங்கத்துக்கு மேலே பார்வதியும் சிவனும் லிங்கத்துக்கே பூஜை பண்ணுறாங்க. அதனால லிங்கம் அந்த பக்கம் இருக்குதுங்க.
ம்.
புரிஞ்சுங்களாங்க? லிங்கம் வந்து அந்த பக்கம் இருக்குது.
புரியுது சார். ம்.
அப்போது 24 மணி நேரம் சிவனும் பார்வதியும் கரண்ட்லேயே பூஜை பண்ணுறதுனால அந்த பவர் வைப்ரேஷன் அந்த லிங்கத்துக்கு அவ்வளோ சக்தி கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு குலதெய்வமே இன்மையிலும் நன்மை தருவார் sivan temple, சிவன் கோயில் தான்.
பா.
அது மீனாட்சியாக தான் அவங்க உட்காந்துருக்காங்கன்னு, சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தான் மேலே உட்காந்துருக்காங்கன்னு.
ம். ம்.
அப்போது அந்த கோவிலுக்கு எவ்வளவோ காலங்கள், அந்த காலமெல்லாம் கடந்து அந்த சிவனுக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர். உலகத்திலேயே ஆவுடை திரும்பி இருக்கக்கூடிய சிவன் உலகத்திலேயே அது ஒன்று தாங்க.
ம்.
இந்த கோவிலில் என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அங்கே மோட்ச விளக்கு தெய்வம் ஏற்றுறாங்க. நம்ம முன்னோர்கள் யாராவது காணாமல் போய் இறந்துட்டாலோ, இல்லை அவர் அகால மரணம் அடைஞ்சிட்டாலோ, இறந்துட்டாங்க, நான் திதி கொடுக்கல, தர்ப்பணம் கொடுக்கல, பிண்டம் கொடுக்கல, நான் வந்து இது வரைக்கும் என் முன்னோர்களை எனக்கு கும்பிட தெரியல, எனக்கு தேதி தெரியாது, திதி தெரியாது, நான் எப்படி கும்பிடுறது அப்படின்னு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா, அந்த கோவிலில் போய் ஒரு மண் விளக்கில் நெய்யை ஊற்றி திரியை போட்டு நீங்கள் ஒரு மோட்ச விளக்கு ஏற்றி ராஜகோபுரத்து மேலே வைக்கிறாங்க. உங்கள் கையார ஒரு தெய்வம் ஏற்றுனீங்கன்னா உங்களோட 21 தலைமுறையில் இருக்கக்கூடிய அத்தனை முன்னோர்களுடைய சாபமும் மோட்ச விளக்கு ஏற்றுறதுல நிவர்த்தி ஆகுது.
ஒரே ஒரு விளக்குல இவ்வளோ பவர் இருக்கா சார்?
ஒரு விளக்குலைங்க. அதுக்கு தாங்க அந்த கோவிலை அந்த காலத்தில் உருவாக்கியிருக்காங்க.
ம்.
எல்லா கோவில்லையுமே ராஜகோபுரத்து மேலே விளக்கு ஏற்ற மாட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த கோவிலில் ராஜகோபுரத்து மேலே விளக்கு ஏற்றுறாங்க.
தினமுமே.
தினமும் ஏற்றுறாங்க, தினமும் ஏற்றுறாங்க.
ம்.
நித்திய பூஜை நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த கோவிலில் சிவலிங்கத்தை பார்த்தாலே நம்ம வெளியில் வர முடியாதுங்க. அவ்வளோ பெரிய பவர் காசிக்கு நிகரானது. அந்த இன்மையிலும் நன்மை தருவாருங்கிறது கோயில் பேரே அதுதாங்க.
ம்.
இன்மையினா இல்லை, நன்மைனா நல்லது. அப்போ இன்மைனா இல்லைன்னா இல்லாதவரை நன்மையாக்குற கோயிலுங்க. இல்லாதவருக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய கோயில் தான் இன்மையிலும் நன்மை தருவார்.
ம்.
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai meenakshi amman கோவிலுக்கு 700 வருஷத்துக்கு மூத்ததுங்க.
பா.
அதனால தான் மதுரை மீனாட்சி அம்மனே குலதெய்வம்ங்கன்னது. மதுரை மீனாட்சி அம்மாவே இது குலதெய்வ வீடுங்கன்னு அதுக்கு.
ம்.
அந்த காலத்தில் சீதனங்கள் கொடுக்கும்போது சில பொருள்களெல்லாம் கொடுத்து வாங்கினதுல இந்த சாமிக்கும் அந்த மதுரை மீனாட்சி அம்மனுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பில் தான் இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் அங்கே வச்சு எத்தனையோ தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க, எத்தனையோ தெய்வங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த கோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, யாராவது பதவி பெருமானம் ஆதி காலத்தில் பதவி பெருமானம் அடையிறதா இருந்தால் சாமி கிட்ட போய் இன்மை நன்மை தருவார் சிவன்கிட்ட போய், நான் இந்த மதுரையை ஆள போகிறேன், உங்களோட பாதத்தில் நான் தொட்டு சாமி கும்பிட்டு உங்கள் ஆசீர்வாதத்தில் தான் நான் ஆள போகிறேன்னு அந்த சாமி கிட்ட சொல்லிட்டு தான் போய் முடிச்சு விடுவாங்களாம்.
ம்.
இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க முடியாதுங்க அந்த கோவில்.
பா.
அப்போ எப்பேற்பட்ட கோவிலாக இருக்குன்னு பாருங்கள்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து மதுரை அப்படின்னாலே வந்து மீனாட்சியோட அரசாங்கம் அப்படின்றத தாண்டி அவங்களுக்கே மேல ஒருத்தர் உட்கார்ந்திருக்கிறாரு அப்படின்றது வந்து இன்மையிலும் நன்மை தரக்கூடிய இந்த சிவன் அப்படிங்கிறது ரொம்ப புதுமையான ஒரு விஷயமா இருக்கு சார் எனக்கு.
ஆமாங்க. அந்த லிங்கத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த சாமி அந்த லிங்கத்து மேலே உட்காந்து அந்த சாமி ரெண்டு பூஜை பண்ணுறதுல ஒரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த madurai meenakshi amman தாய்க்கு வந்து குலவீடு குலதெய்வ வீடாக இருக்கிறதே அந்த ஓலைச்சுவடியில் படிச்சு தான் எல்லாத்துக்கும் தெரியுங்க.
ம்.
ஆதி காலத்தில் கல்வெட்டால் மூளை மூளைக்கு எழுதி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் 700 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவில்னால் அது 4000 வருஷம்னா இது 4700 வருஷம். இப்படி ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை வழிகாமிச்சு தான் இந்த கோவிலை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் யாரெல்லாம் என்னென்ன பாவ சாபங்கள் பண்ணியிருக்காங்களோ வாழ்க்கையில் ஒரு முறை இந்த இன்மையிலும் நன்மை தருவர் கோயில் போயிட்டு வந்து அவங்க ஜாதகத்தில் லக்கணம் முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆகுது. முதல் லக்கணம் முடங்கி இருக்குது இல்லைங்களா, அந்த தோஷம் வந்து அதோட நிவர்த்தி ஆகுது. அந்த கோவிலுக்குள்ள அம்பாள் சன்னதி ஒன்று இருக்குதுங்க.
ம்.
அம்பாள் சன்னதி. அந்த அம்பாளுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மத்தியபுரி அம்மன்.
ம்.
மத்தியபுரி அம்மன்கிறது என்ன அப்படின்னா, madurai meenakshi amman கோவிலெல்லாம் ஒரு காலத்தில் கட்டாத காலத்தில் மதுரையவே பரப்பளவை அளந்து அதுதான் சென்று மையம்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அம்பாள் மத்தியபுரி அம்மனுக்கு ஒரு ஸ்ரீ சக்கரத்தை வச்சு அதில் ஒரு தாமரைப்பூவில் அம்பாளை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதே கோயிலுக்குள்ளே அந்த அம்பாளுடைய மேலே போய் பார்த்தீங்கன்னா அதான் மத்தியபுரி அம்மன். அப்போ அங்கே தான் வந்து மதுரையோட அளவுகோளுடைய மையம் வந்து அங்கே தான் இருக்குதுங்க.
ம். ம்.
எப்படி நம்மளுடைய நாட்டுக்கு சிதம்பரம் நடராஜருடைய கால் கட்டவரலை வந்து அந்த மையம்தான் நடு மையம்னு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதே மாதிரி மதுரைக்கும் கூட ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை அளந்து மத்தியபுரி அம்மன் வச்சுருக்கிறாங்க.
ஆஹா.
அங்கேயே நான் ஒரு பரிகாரம் எடுத்தேன்.
ம்.
இந்த கதையை அவங்க வந்து கோயிலில் அங்கே சொன்னோன்னே அங்கேருந்து ஒரு பரிகாரம் எடுத்தேன். அப்போது அளந்து கல் நெட்டியிருக்காங்க.
ம்.
அப்போ யாருக்கெல்லாம் இட பிரச்சனை இருக்குதோ அவங்க அங்கே போயிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனை இருக்குதோ அவங்க அளந்து இதுதான் மையம்னு சொல்லி யாரும் சங்கடம் வேண்டாம், இதுதான் சென்டர் பாயிண்ட், இங்கேருந்து யார் வேணாலும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு பிரிச்சுக்கலான்னு சொல்லி ஒரு மையத்தை கொண்டு வந்தாங்க இல்லைங்களா. அப்போ அங்கே தானே அளவு பிரித்தாங்க.
ஆமா.
இப்போ யாருக்கெல்லாம் சொத்து தகராறு இருக்குது, எனக்கு எல்லை தகராறு இருக்குது, என் வீட்டுக்கு நீ ஒரு அடி எச்சா விட்டுட்ட, உன் வீட்டுக்கு ஒரு அடி நான் முன்னாடி வீட்டில் பத்திரத்தில் எழுதலை, டாக்குமெண்ட்டில் எழுதலை, இவ்வளோ பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா.
ஆமா.
இது எல்லாத்துக்குமே அந்த மத்தியூரி அம்மன் கோயில் போய்
சொத்துக்கள் முடங்கி இருக்கிறத எடுத்து விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாங்க, சொத்துக்கள் mudakku dhosam இருக்கிறவங்களுக்கு க்ளீனாக அந்த ஏட்டை பெரட்டி பத்திரம் டாக்குமெண்ட் பிரச்சனைலாம் கிளியர் ஆகி அவங்கவுங்களுக்கு அந்த சொத்தை விற்று அவங்கவுங்களுக்கு உண்டான பங்கு போய் அந்த மத்திபுரி அம்மனே அந்த வேலையை செஞ்சு கொடுத்துருவாங்க.
ம். ம். ஆஹா.
இதெல்லாம் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் இந்த விவரங்கள் எல்லாம் பேரை பார்த்தே ஒரு பரிகாரம் எடுப்பணுங்க.
ம்.
அப்போ இன்மையிலும் நன்மை தருவர் கோயிலில் பரிகாரமே மோட்ச தீப விளக்கு தான். அதே கோயிலுக்குள்ளே மத்திபுரி அம்மனுக்கு ஒரு தேங்காய், 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, சாமி கல்கண்டு இதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு இடப்பிரச்சனை இருந்தால் அந்த இடப்பிரச்சனையுடைய சொத்தோட ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் சாமி பாதத்தில் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்களுக்கு வீடு போகிறக்குள்ளே நல்ல செய்தி வந்துடும்.
ஆஹா. Super sir.
அப்பேற்பட்ட அளவுக்கு அந்த பவர் இருக்குதுங்க.
ம்.
இதனால் இந்த மத்திபுரி அம்மன் இந்த 2 தெய்வத்தையுமே இதெல்லாமே இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நான் நிறைய கொடுத்துருக்கேங்க.
ம்.
மக்களுக்காக வேணும்னு சொல்லி விஸ்வாமித்திர பற்றி எழுதியிருக்கேன், இன்மையில் நன்மை தருவரை பற்றி எழுதியிருக்கேன். இப்படியெல்லாம் ஒரு ஒரு கோயில் 1736 பரிகாரம் எழுதியிருக்கிறேங்க.
ஏன்னா இந்த புத்தகத்தை படிச்சு நிறைய பேர் வந்து ஜோதிடர் ஆன கதைகளையும் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம் சார்.
ஆமாங்க, ஆமாங்க,
இது வந்து ஒரு சாதாரண மனுஷங்களுக்கு அப்படிங்கிறத தாண்டி வந்து நீங்க ஒரு ஜோதிடர் ஆகணும்னு நினைச்சா கூட இந்த ஒரு புத்தகம் போதும், உங்களை ஒரு முழுமையான ஜோதிடராக மாற்ற முடியும் இல்லையா சார்?
ஆமாங்க. அடுத்து ஆதிகால பரிகார பாகம் 2 எழுதிட்டு இருக்கிறேங்க. இது 5 கிலோன்னா அது 6 கிலோங்க, அப்படி எழுதிக்கிட்டு இருக்கோம்.
Super sir. ம்.
இப்போ அந்த மோட்ச விளக்கு ஏற்றுவாங்க இல்லைங்களா, அப்போ நீங்கள் வேண்டிக்கணும்.
ஆ. ம்.
இந்த பாட்டு நான் சொல்கிறேங்க.
ம்.
முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு முன்னோர்களுக்கு மோட்ச விளக்கு போடுங்க. அன்னையிலிருந்து முன்னோர்களெல்லாம் மோட்சம் அடைஞ்சு அங்கிருந்து ஆசீர்வாதம் பண்ணி நம்ம குடும்பத்துக்கே டைரெக்டாக வரும்.
Super sir.
இது வந்து வாழ்க்கையில் நம்ம என்னுடைய டைட்டிலே வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை, இதுதாங்க நம்ம டைட்டில்.
ஆஹா.
நான் 30 வருஷமாக இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். எத்தனையோ பரிகாரங்கள் எழுதி வச்சுருக்கேன், மக்களுக்கு எதை கொடுத்துருக்கேன். இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு, காசிக்கு போக முடியாதவங்க இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் போயிட்டு வந்தாலே அந்த மோட்சம் கிடைக்குங்கிறதா மோட்ச தெய்வம்
கண்டிப்பா சார். ஏன்னா வந்துட்டு பொருளாதார ரீதியாக வந்து மேலே இருக்கும், கீழே இருக்கும், அதெல்லாம் தாண்டி வந்து எனக்கு காசிக்கு போகணுன்ற விருப்பம் எல்லாருக்குமே இருக்கும் சார்.
இருக்குங்கம்மா.
அதை வந்து ஒரு கோவில் நிவர்த்தி பண்ணுது, அதுவும் நமக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்றப்ப கண்டிப்பா வந்து மக்களாகிய நீங்களும் வந்து இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க.
ம்
உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷனாக அந்த கோவில் அமையும் அப்படின்றப்போ கண்டிப்பா வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நாங்கள் நம்புறோம் சார்.
ம் ஆமாங்கம்மா.
ஏன்னா இந்த பதிவில் வந்து முடக்கு தோஷத்துல ஆரம்பிச்சு இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோவிலை பத்தி எங்களுக்கு சொன்னதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா வந்து இத்தனை நாளாக வந்து நாங்களுமே வந்து மதுரைக்கு பக்கத்துல இருக்க ஒரு தான் இருந்தாலுமே கூட வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் தெரியாம இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்து எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க கொடுத்துட்டே இருக்கணும் சார்.
ம் ஆமாங்க.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. இது ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்மளை வந்து என்னை சந்திக்கணும் அப்படின்னா நம்மளது சென்னையிலேயே வடபழனியில் ஆஃபீஸ் இருக்குதுங்க.
ம்.
சனி ஞாயிறு திங்கள் ஜாதகம் பார்க்குறோம். திருப்பூர்லேயே ஆஃபீஸ் இருக்குது. முன்பதிவு செய்தாங்கன்னா அவங்களுக்கு ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு சரியான கோவில் எங்கெங்கே இருக்குது, லக்கண முடக்கு தோஷத்துக்கு தான் இந்த கோயிலுங்க.
ம்.
இன்னும் பதிவுகள் கிடச்சிதுன்னா 2ஆம் பாவம் முடங்கியிருந்தால் என்ன, 3ஆம் பாவம் முடங்குச்சுன்னா எந்த கோயில், 4ஆம் பாவம் முடங்கியிருந்தால் என்ன, 5 6 7 8 9 10 11 12 பாவத்துக்கும் முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோயிலை நானே உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துட்டேன்னா அவங்கவுங்க அந்த கோயிலில் போய் அவங்கவுங்க பரிகாரம் செய்து வாழ்க்கையில் அவங்களும் அசர் வளர்ச்சிக்கு வருவாங்க. எனக்கு ஒரு நன்றி சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
வணக்கங்கம்மா.
தொடர்ந்து வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுடைய நேயர்கள் கூட நீங்க பகிர்ந்துக்கணும் சார்.
சரி
நேயர்களாகிய நீங்களும் வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் சாரோடைய நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப நன்றி சார்.
சரி, ரொம்ப நன்றிங்கம்மா. வணக்கங்கம்மா.
நன்றி சார்.